வீட்டில் நல்ல சக்தி குறையக்கூடிய காரணங்கள். 1. அடிக்கடி தகராறு, சண்டை நடக்கும்போது வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். எப்போதும் அமைதியாக பேச முயற்சிக்க வேண்டும். 2. பூஜை அறையில் தூசி மற்றும் ஒழுங்கில்லாமல் இருந்தால் தெய்வ சக்தி குறையும். தினமும் காலை சுத்தம் செய்யுங்கள். 3. காலியாக இருக்கும் தண்ணீர் பாத்திரங்கள், கிண்ணங்கள் வீட்டில் ஆற்றலை தடுக்கின்றன. அவற்றை நிரப்பி வைக்க வேண்டும். 4. இரவுகளில் குப்பை வீட்டுக்குள் வைக்காதீர்கள். நிதி தடைகள் ஏற்படும். குப்பையை எப்போதும் வெளியில் வைக்கவும். 5. வீட்டின் வடகிழக்கு மூலையில் கனமான பொருட்களை வைக்காதீர்கள். அந்த மூலை வெறுமையாக இருக்க வேண்டும். 6. கண்ணாடி எதிரே கதவு அல்லது பூஜை அறை வைக்கப்படக்கூடாது. நன்மை பிரதிபலிக்காது. திசையை மாற்றுங்கள். 7. மாலை நேரத்தில் வீடு இருளாக இருந்தால் தீய ஆற்றல் நுழையும். தீபம் அல்லது விளக்கு ஏற்றி வைக்கவும். 8. வீட்டில் நாய் பூனை சண்டை அடிக்கடி நடக்கும்போது குடும்பத்தில் மன அமைதி குறையும். 9. தண்ணீர் வடிகால் அடைபடல் அல்லது ஓட்டமில்லாமை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுக்கிறது. சரியாக ஓட வைக்க வேண்டும். 10. பூஜை அறையில் மின்சாரம் சரியாக இல்லாத போது ஆன்மீக சக்தி குறையும். நல்ல விளக்குடன் வைத்திருங்கள். இவையெல்லாம் செய்யும் போது வீட்டில நல்ல சக்தி பெருகும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.